லாங் live போடலான்னு ட்ரை பண்ணால் வரமாட்டேந்தே. நான் பாட்டுக்கு நெட்டாலில் போட்டு வச்சுக்கிறோம். லாங் லைவ் எப்படி போடுறதுனே மறந்து போச்சே. அதுக்கு தான் ட்ரை பண்ணால் பார்த்தா இந்த லைவ் வந்து நிற்கிது. கரெக்டான இல்லை. அப்பா வாங்க வாங்க. அருட்பெருஞ்சோதி அம்மா. அம்மா மகளே நலமா? இனிய இரவு வணக்கம்மா மகளே. வாப்பா வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? இருக்கிறேன் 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 இருக்கிறேன். ஓகேங்கப்பா மகளே, உங்களுக்காக அப்பா நான் இருக்கிறேன்மா மகளே. ஓகேங்கப்பா. சுற்றிக்கிட்டே இருக்கு, என்னாச்சுன்னு தெரியலையே. நெட்டு இருக்குது, 2 மணி தான் ஆகுது, சுற்றிக்கிட்டே இருக்கு.